தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன்.
விரத போராட்டம் இருந்து வரும் பெண் தூய்மை பணியாளரின் உடல்நிலை இன்று மிகவும் மோசமானது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சீனிவாசன். நேற்று இந்த 13வது தொடர் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்ட 4 தூய்மை பணியாளர்களில், 4 பெண் தூய்மை பணியாளர்களில் ஜெனோவா என்ற பெண் தூய்மை பணியாளர் நேற்று மூர்ச்சையடைந்த நிலையில் தற்போது அவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் தெரிகிறதா? இந்த போராட்டமானது தொடர்ந்து தீவிரமடைகிறதா? உழைப்போர் உரிமை இயக்கம் என்ன சொல்கிறார்கள்? விரிவான விவரம்.
கனகரா, கடந்த 17ஆம் தேதி அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கம் அலுவலகம் நுழைவு வாசலில் கீதா, பாரதி, வசந்தி, ஜோவா என்ற 4 பெண்கள் காலவரையற்ற உண்ணாவிரதத்தை தொடங்கினார். தினசரி அவர்களுக்கு காலை மருத்துவ சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. உடல் குறித்தும் விசாரித்து வருகிறார்கள் மருத்துவர்கள். இந்த நிலையில் நேற்று ஜொனோவா என்ற பெண் தூய்மை பணியாளர் உடல்நிலை மோசமாக அடைந்து சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டனர். தற்போது அவர் உடல் தேடி வருகிறார். இந்த நிலையில் அவருடன் தொடர் உண்ணாவிரதத்தில் இருந்த பாரதி என்ற பெண் உடல் சோர்வடைந்து மயக்கமடைந்த நிலையில் தற்பொழுது அந்த உழைப்போர் உரிமை இயக்கம் அலுவலகத்திலிருந்து KMC அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக அழைத்து செல்லப்பட்டார். மிகப்பெரிய புயல் இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இந்த பெண் தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற முறையில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 2 பெண் தூய்மை பணியாளர்களும் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரோடு இருக்கக்கூடிய சக தூய்மை பணியாளர்கள் கீதா, வசந்த் இருவர் மட்டுமே தற்பொழுது தொடர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து அவருடன் பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் தமிழக அரசு தனி கவனம் செலுத்தி எங்களுக்கு மீண்டும் அரசு சம்பளம் வழங்க வேண்டும், தூய்மை பணியாளர் பணியில் சேர்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். கனகரா.
நேற்று 13வது உண்ணாநிலை போராட்டத்தில் ஜெனோவா என்ற பெண் தூய்மை பணியாளர் மூர்ச்சையான நிலையில் தற்போது 14ஆம் நாள் போராட்டத்தில் பாரதி என்ற பெண் தூய்மை பணியாளருடைய உடல்நிலையும் குன்றியிருக்கிறது. இருவரும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.